Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடைக்கு வந்து ஒரு பேக்லைட் டிரைவர் ரிப்பேரில் ஒரு டிவி வந்தது. இது ஆல்ரெடி வேறு கடைக்கு போயிட்டு நம்ம கடைக்கு வந்திருக்குது. அவர் மெக்கானிக் என்ன பண்ணியிருக்காருன்னா, பேக்லைட் டிரைவர் ரிப்பேரா பேக்லைட் ஸ்ட்ரிப்பு ரிப்பேரான்னு தெரியாமல் அவர் பயந்துன்னு ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம கடைக்கு வந்தது. நீங்கள் புதுசாக ஒரு பழகுற மெக்கானிக்னா எப்பயுமே டிவி வந்து பிரிக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு நாற்பத்தி மூணு இன்ச் டிவி, ஐம்பது இன்ச் டிவி, ஐம்பத்தி மூணு இன்ச் டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிக்கும் போதே புதுசாக பழகுற மெக்கானிக் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உடச்சிடுவீங்க. அதனால் டிவி ஃபஸ்ட்டு பிரிக்கக்கூடாது. இந்த பேக் லைட் பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ்ஸு மூணு மைனஸ் வருது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு சேனலு. மூணு சேனல்னால் இந்த டிவியில் மூணு எல்இடி ஸ்ட்ரிப் இருக்கணும் அர்த்தம். ஆனால் மூணு இருக்காது, ஆறு இருக்கும். இந்த ஆறில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்து க சீரியஸை போட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், மொத்தம் மூணு சேனல் எடுத்திருப்பாங்க. இப்போ நம்ம பேக் லைட் டிரைவர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் லைட் டிரைவரில் ப்ளஸ்ஸு மைனஸ் மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி இருபது வோல்ட்லேருந்து நூற்றி எழுபது வோல்ட் வரைக்கும் எடுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் அறுபது வோல்ட்டு, மொத்தம் மூணு சேனல் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வோல்ட் எடுக்கும். அப்போ இதுமாதிரி ப்ராப்ளம் வந்தாக்கா நம்ம வந்து எப்படி பேக் லைட் டிரைவரில் வச்சு கனெக்ஷன் கொடுத்தா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு பேக் பழகுற மெக்கானிக்னா பார்த்து தெரிஞ்சுங்க. ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது, புதுசாக பழகுற மெக்கானிக் மட்டும்தான். இப்போ நான் என்ன பண்ணேன் கேட்டீங்கன்னா, அந்த பேக் லைட் டிரைவருக்கு போகிற ஒயரை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி மூணு சேனல் இருந்ததை அப்படியே சீரியஸில் போட்டு ஒரே சேனலாக மாற்றிட்டேன். ஒரு சேனலில் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸு, மொத்தம் மொத்தம் மூணு மூணையும் பார்த்தீங்கன்னா சீரியஸில் போட்டேன். சீரியஸில் போட்டுட்டு ஒரு பேக் லைட் டிரைவர் எடுத்துக்கிட்டேன். பேக் லைட் டிரைவரில் என்ன பண்ணிக்கிறேன், அந்த சீரியஸில் போட்டு ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் மட்டும் கொடுத்துட்டேன். அவ்வளோதான். மொத்தம் மூணு, ஒரு சேனல் அறுபது வோல்ட்டுனாக்கா மூணு சேனல் நூற்றி இருபது வோல்ட்டு. இந்த நூற்றி இருபது வோல்ட்டு வந்து பேக் லைட் டிரைவரில் வர மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இது எப்படி ச ரெடி பண்ண சொல்லிட்டு நீங்கள் வீடியோ கவனம் பார்த்து தெரிஞ்சுங்க. ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து இப்போ டெஸ்டிங்காக உங்களுக்கு வந்து தெரியுற மாதிரி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பேக் லைட்டில் இன்புட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வோல்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு ஒரு முப்பத்தாறு வோல்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் பேக் லைட் ஆன் பண்ணுறதுக்கு இந்த டூ வோல்ட்டுலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கே போட்டு நான் ஆன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவர் சப்ளை போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வோல்ட்டு தனியாக வரும். இந்த முப்பத்தாறு வோல்ட்டில் மைனஸு ப்ளஸ் கொடுத்துட்டேன். அவ்வளோதான். டிவிக்கு தகுந்த மாதிரி சப்போஸ் பவர் சப்ளை வந்து உங்களுக்கு வோல்டேஜ் கரெக்டாக நிற்கிற மாதிரினா நீங்கள் இந்த இதிலே கொடுத்துக்கலாம். அப்படின்னா தனியாக பவர் சப்ளை போர்டு வச்சு கொடுத்துருக்கலாம். ஒரு பேசிக் மட்டும் நான் சொல்லித்தரேன். இதுவும் தெரியல நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எப்படின்னா இதே பவர் சப்ளை போர்டில் முப்பத்தாறு வோல்ட்டு தனியாக பிரியும், டூ வோல்ட்டு தனியாக பிரியும். இப்போ நான் முப்பத்தாறு வோல்ட்டில் பிரிய இடத்துல நான் கொடுத்துட்டேன். மைனஸ்க்கு மைனஸு, ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மைனஸு ப்ளஸ்ஸு. நம்ம ஆன் பண்ணுறது மட்டும் நான் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கே போட்டு இப்போ செக் பண்ணுறது மட்டும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பேக் லைட் ஆனுன்னா பார்த்தீங்கன்னா போர்டில் தனியாக இருக்கும், பேக் லைட் ஆன் தனியாக இருக்கும், பிரைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் தனியாக இருக்கும். நீங்கள் கொடுத்துங்க. சும்மா செக்கிங் மட்டும் நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ அந்த பிரைமரி வேல்யூ முடிஞ்சிடுச்சு. செகண்டரி வோல்ட் பார்த்தீங்கன்னா கண்டென்சரே டேரெக்டாக கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த இப்போ புதுசாக பழகுற மெக்கானிக் பார்த்தீங்கன்னா அது L E D one, L E D two, L E D three, L E D ஃபோர்னு இருக்கும். அது வந்து கொடுக்க தெரியாது. நீங்கள் வந்து அப்படியே டேரெக்டாக அந்த கண்டென்சரில் கொடுத்தாலும் பரவாயில்ல. கண்ட கெப்பாசிட்டியில் கொடுக்கும்போது சப்போஸ் பேக் லைட் வேல்யூ அதிகமாக இருந்ததுனாக்கா அப்படியே டிவி ஆன் பண்ணும்போது பேக் லைட் உடனே எரிஞ்சு ஆஃப் ஆகிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வேல்யூ தகுந்த மாதிரி மைனஸ் மைனஸில் கொடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் எல்இடி ஒன்று, எல்இடி டூ, எல்இடி ஃபோர் இருக்கும். அதில் பார்த்து பார்த்து கொடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு எல்இடி உள்ளார வந்து எப்படி ரிப்பேர் ஆச்சா இல்லை ரிப்பேர் ஆகலாம் செக் பண்ணுறது எப்படின்னா, நம்ம ஒரு எல்இடி டெஸ்ட்டை வச்சு ஒரு ஒரு சேனலாக செக் பண்ணணும். அப்போ சப்போஸ் இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் எடுக்குதுனாக்கா அப்போ நம்ம வந்து லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு மொத்தம் மூணு சேனல் செக் பண்ணணும். மூணு சேனல்லையும் அறுபது வோல்ட் அறுபது வோல்ட் வந்தால் கரெக்டாக எல்இடி கரெக்டாக தான் அர்த்தம். இதே வந்து ஒரு சேனல் அறுபது வோல்ட்டும், இன்னொரு சேனல் எழுபது வோல்ட்டும், இன்னொரு சேனல் ஐம்பது வோல்ட் வந்தாக்கா அப்போ வந்து எந்த சேனலில் ஏறுது இறங்குதோ அது வந்து ப்ராப்ளம் அர்த்தம். அப்போ நீங்கள் டிஸ்பிளே பிரிச்சுட்டு தான் டிஸ்பிளே பிரிச்சுட்டு இந்த பேக் லைட் மாற்றிட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் டிவி சரி பண்ணணும். இப்போ பேக் லைட் நல்லா இருக்குது, அதனால தான் நான் வந்து பே பேக் லைட் டிரைவர் வைக்கிறேன். இதே பேக் லைட் ரிப்பேராக இருந்தாக்கா ஒரிஜினல் பொருள் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதான் ஒரு சிம்பிளான விஷயம். இப்போ வந்து இந்த டிவியில் பேக் லைட் எல்லாம் கரெக்டாக இருக்கிறதுக்காக தான் நான் பேக் லைட் டிரைவர் வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். பிகினர் மெக்கானிக்னா கண்டிப்பாக குழப்பமாக இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் வந்து நம்ம சேனலை ஜாயின் பண்ணிங்க. ஜாயின் பண்ணால் தான் மெக்கானிக் மட்டும் தனியாக வீடியோ போட முடியும். சில பேர் டவுட் கேட்குறாங்க, என் குரூப்பில் ஜாயின் பண்ணி சொல்கிறாங்க. நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் வச்சில்ல, நான் வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ யூடியூப்பில் நம்ம வந்து ஒரு குரூப் மெம்பரை வந்து ஜாயின் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து தனியாக ஸ்பெஷலாக அந்த வீடியோ அனுப்ப முடியும். இது எப்படி பண்ணணுன்னாக்கா, வீடியோ நம்ம பார்க்கும்போது கிட்ட ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் அழுத்தா குரூப்பில் ஆட்டோமேட்டிக் ஜாயின் பண்ணுறீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி என்னை குரூப்பில் ஆட் பண்ணு, என்னை குரூப்பில் ஆட் பண்ணுன்றாங்க. அது நம்ம கை நம்ம கையில் கிடையாது. நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்னால் காசெல்லாம் கேட்க போகிறது கிடையாது. இது யூடியூப்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு மெக்கானிக் மட்டும் தனியாக அப்லோட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு மெம்பர்ஷிப் சேர்க்க சொல்கிறாங்க. மெம்பர்ஷிப் சேர்ந்தால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு மட்டும் போய் சேரும், பொதுமக்களுக்கு சேராது. அதுக்காக தான் ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை வந்து நம்ம வந்து பப்ளிக்கில் போட முடியல. இதே நீங்கள் மெம்பரில் போனீங்கன்னா உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். சரி, ஓகே. இந்த வீடியோ சில பேர் புரியும், சில பேர் புரியாது. புரியாதவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெளிவாக நம்ம குரூப்பில் போட ஆரம்பிக்கிறேன். குரூப்பில் வந்து ஈஸியாக போடலாம். நான் வெயிட்டு தேவையில்லை, கட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக எடுத்து டைரெக்டாக போடலாம். ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தா குரூப்பில் போட்டால் பொதுமக்கள் யாரும் பார்க்க போகிறது கிடையாது. நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சப்போஸ் ஒரு டிவி மெக்கானிக் நம்ம வந்து டிவி சரி பண்ணி கொடுத்துட்டோம், திடீர்னு சரி பண்ணி கொடுத்தவங்களே ஒரு டிவி வீடியோ பார்த்துறாங்கன்னு வச்சிங்க, அப்போ நான் வந்து மாட்டிக்குவேன். அதனால தான் சில விஷயத்தை வந்து நம்ம பப்ளிக்கில் போடலாம், சில விஷயத்தை வந்து மெக்கானிக்கல் சைடில் போட்டுடலாம். அதுக்காக தான் குரூப்பில் சேர சொல்கிறேன். சரி, ஓகே, நன்றி. poojiga electronics.